டேய் தண்ணி கொடு.
இந்தா.
என்ன உள்ள சோறு மிதக்குது? வாய் வச்சு குடிச்சியா நாயே?
நான் அமௌண்ட் வந்து தனியாக நான் வாய் வச்சு குடிப்பேன், உனக்கு என்ன?
சை மா தண்ணி எடுத்துட்டு வாங்க.
நீங்க சாப்பிடும்போது தண்ணி மோந்து வைக்கிற பழக்கம் உங்க பரம்பரைக்கே வராதா? உங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஆ அக்கா, அடுத்த சுட்டி டிவி தான் வரப்போகுது.
உன்னாலதான் அம்மா என்ன திட்டுறாங்க. ம் சரி இரு, சேனல் வரும்போது நிப்பாட்ட சொல்லலாம்.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்டி.
பக்கத்தில் வரப்போகுது, பக்கத்தில் வரப்போகுது, பக்கத்தில் வரப்போகுது.
இந்த சேண்டலுக்கே போக மாட்டேன்.
அம்மா அது வைங்க, அது வைங்க, நல்லா இருக்கும்.
அம்மா அது வைங்க, அது வைங்க, நல்லா இருக்கும்.
ஐயோ சீரியலா?
சீரியலா?
சை, மனுஷன் பாப்பானா இதை?
சை, எப்படிதான் பாக்குறாங்களோ.
ஐ
டேய், ரிமோட் கையில் எடுத்தீங்கன்னா கொன்னுடுவேன் நினைச்சுக்கோ.
அம்மா, நாங்கள் செம்பருத்தி சீரியல் பார்க்க போகிறோம், நீங்கள் வரலையா?
இருடா, நானும் வர்றேன்.
டேய் நீ வைடா, நம்ம பாப்போம்.
ஆ
என்ன ஆரஞ்சு இங்கே வச்சிருக்குது?
ஆ
குடுறா, சவுண்டே கேட்க மாட்டேங்குது. புது டீ வாங்கணும்.
வந்தது தான் இப்படின்னா வாச்சது இப்படித்தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்.